இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. வீரம் அப்படிங்கிறத இவங்க சொல்லணுங்கிறதே இல்லை, இவங்களை பார்த்தாலே தெரியும் அந்த அளவுக்கு கெத்தாக இருக்கக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்மளை சுற்றி எந்நேரம் பத்து உறவு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மேசராசி அப்படின்னே சொல்லலாம். உறவுகளோடு பின்னி பிணைந்து இருக்கணும் அப்படின்னு தான் இந்த மேசராசி அன்பர்கள் அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. தனியாக இருக்கிறது பிடிக்காது. நிறைய உறவுகளோடு ஒட்டி இருக்கிறது தான் இவங்களுக்கு அதிகம் பிடிக்கும். மலை சார்ந்த பகுதிகள் அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இயற்கை சார்ந்த இடங்கள்ல அதிகம் இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களாகவும் இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால கொஞ்சம் கோபம் கூடுதலாக வரும். நெருப்பு ராசி என்பதனாலையும் கொஞ்சம் அதிகமாக இவங்களுக்கு கோபம் வரும். தேவையில்லாமல் கோபப்பட மாட்டாங்க. யாராவது எங்கேயாவது தவறுதலாக நடக்கிறாங்க, அநீதியாக நடக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல கோபப்படக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற ஏழு நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா அல்லது பாதகமாக இருக்கா? வருகின்ற நாட்களில் அந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும்? அதே மாதிரி எந்தெந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேசராசி அன்பர்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது வருகின்ற வாரத்தில் நவ கிரகங்களின் நாயகனாக விளங்கக்கூடிய சூரியன் வாரம் முதல்
பார்த்திங்கன்னா பல அற்புதங்களை நிகழ்த்த இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். சூரியன் உங்களுடைய ராசியில் இருக்கிறது ரொம்ப யோகம் அப்படின்னே சொல்லலாம். தூர தேச பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும். அதன் மூலிமா நிறைய நன்மைகளும் கிடைக்கும். ஒரு விஐபியை சந்திப்பீங்க. அந்த விஐபி மூலிமா கூட உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி அன்பர்கள் சந்திக்கலாம். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதற்கேற்ற வருமானமும் கொஞ்சம் கிடைக்கும். பண பற்றாக்குறை அப்படின்னு ஒரு சூழ்நிலை இதன் வரைக்கும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்தில் எப்படியாவது பணத்தை ஓரளவுக்கு சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கடுமையாக உழைப்பீங்க. ஓரளவுக்கு வருமானமும் வருகின்ற நாட்களில் கிடைக்கும்.
சந்திரனோட நகர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தை கூட ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. விரிவுபடுத்துங்க, ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. செவ்வாய் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அரசாங்க வேலையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அரசு சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு பத்து பர்சன்ட் பேர் பார்த்திங்கன்னா இந்த லட்சக்கணக்கான பேர் இருக்கீங்க இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னால் கூட ஒரு ஒரு இருபது பர்சன்ட் பேர் பார்த்திங்கன்னா இந்த அரசு வேலையில் இருக்கக்கூடியவங்களாம் இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது முக்கிய பொறுப்புகளை அவங்கக்கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக கையாளுறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் செய்கிற விஷயம் கூட ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்கிற விஷயத்தில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். கவனமாக இருக்கிறது நல்லது. அதை நினைத்தே கவலைப்பட்டுக்கிட்டே இல்லை அதே இடத்துல நிற்காம அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையும். புதன் பனிரெண்டு மற்றும் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறார். சுபகாரியங்கள் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்காக கவலைப்பட வேண்டாம். அடுத்து வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் பயணம் போது கொஞ்சம் செலவுகள் அதிகம் ஏற்படும். மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி தெய்வ வழிபாடு மூலிமா நிறைய நன்மைகளும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். மங்கள காரியத்திற்காக ஒன்று இந்த வருகின்ற வாரத்தில் நீங்கள் செலவு செய்வீங்க. உங்கள் வீட்லேயே ஆகட்டும் அல்லது உங்களுடைய உறவுகள் வீட்லேயா இருக்கட்டும், ஏதாவது ஒரு மங்கள காரியத்தில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். ஆன்லைன் வர்த்தகங்கள் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி அமைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆன்லைன் வர்த்தகத்தில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதே மாதிரி ஆன்லைன் வர்த்தகம் மூலிமா ஏதாவது தொழில் தொடங்குறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். திருமண பேச்சுவார்த்தை கொஞ்சம் தள்ளி போகும். அதற்காக கவலைப்பட்டுக்கிட்டு அதே இடத்துல இல்லாமல் அடுத்து என்ன பண்ணலாம், என்ன ஒரு வரன் தரலாம், எந்த ஒரு வரன் நமக்கு கரெக்டாக அமையும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணுங்கள். கொஞ்சம் இறங்கி போங்க. நான் உங்களுக்கு ஈக்குவலாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி போட்டி போட வேண்டாம். கொஞ்சம் இறங்கி போகிறது ரொம்பவும் நல்லது. சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். தொழிலில் எதிர்பாராத அளவுக்கு திடீர்னு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணத்தட்டுப்பாடு ஓரளவுக்கு வருகின்ற நாட்களில் குறையும். குடும்பத்தை பற்றி ஒரு விதமான கவலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். நம்ம ஒன்று சொல்கிறோம், ஆனால் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க அதை கேட்கவே மாட்டுக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான கவலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார்.
வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கெட்ட பெயர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்கள் நீங்களே அதில் தலையிட்டு இருக்க மாட்டீங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பேருக்கு சின்ன சின்ன கெட்ட பேர்கள், அவப்பேர்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு இடத்துலையுமே நீங்கள் கலந்து கொள்கிறீங்க, ஒரு சுபகாரியத்துலேயோ ஒரு துக்க காரியத்துலேயோ கலந்து கொள்கிறீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த இடத்துல நீங்கள் ஏதாவது சின்னதாக ஒரு வார்த்தை போட்டிங்கன்னா கூட அது உங்களுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. கேது பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். தொழிலில் கொஞ்சம் மந்த நிலை காண காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஒரு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் தான் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. புதிய நண்பராக இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பழைய நண்பர்கள் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் பக்கபலமாக இருப்பாங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. ஏன்னா செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற அந்த மூல மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். இந்த மேச ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு
அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். செலவுகள் மட்டும் இந்த வாரத்தில் கொஞ்சம் அதிகமாகும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அதிகரிக்கும். அரசு வேலையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி அரசு சார்ந்த துறையில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யணும். ஃபைல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும். அதே மாதிரி கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. ஏதாவது சின்ன தவறுதல் இருந்தால் கூட உங்களுக்கு சின்ன அவப்பேறு நடக்கக்கூடிய யோ சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இதுவரை எடுத்திருந்த அந்த நல்ல பேருக்கு ஏதாவது சின்ன சின்ன களங்கங்கள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நண்பர்கள், உறவினர்கள் மூலிமா நிறைய உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நண்பர்கிட்ட பழகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. அது பழைய நண்பர்களாக இருந்தால் உதவிகரமாக இருப்பாங்க. புதிய நண்பர்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பழைய பகை கூட இந்த காலகட்டத்தில் வந்து ஒருவருக்கு ஒருவர் புரிந்து நட்பு பாராட்டக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. செலவுகள் மட்டும் இந்த வாரத்தில் கொஞ்சம் அதிகமாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க.
இந்த காலகட்டத்தில் ஒரு புதிய மகான்களையோ அல்லது பெரிய சித்தர்களையோ சந்திப்பீங்க. அவங்க மூலிமா சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். உங்களுடைய முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும் அப்படின்னே சொல்லலாம். சிலருக்கு தேவையற்ற கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். நல்ல நண்பர்கள் சேர்க்கையால் வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் மூலியமாக கூட நிறைய நன்மைகள் கிடைக்கும் கிடைக்க இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.